மாநில மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் அக்கா சத்யா அவர்கள்.
அண்ணன் உள்ளிட்ட அனைத்து உறவுகளுக்கும் எனது அன்பார்ந்த வணக்கங்கள். உண்மையிலேயே இந்த இடத்தில் நிற்பதை நான் மிக பெருமையாகவும் கௌரவமாகவும் நினைக்கிறேன். உண்மையிலே ஒவ்வொரு நாளும் நான் களப்பணிக்கு போகும்போது நம்மை மக்கள் எதிர்நோக்கி இருக்கிறார்கள் என்பது மிக உண்மை. நாங்கள் வீடு வீடா சென்று பெண்கள்கிட்ட பேசும்போது மிக அதிகப்படியான பெண்கள் என்கிட்ட என்ன சொல்லுவாங்கன்னா, இத மாதிரி எங்களுக்கு யாருமே எடுத்து சொன்னதே இல்லையே, நீங்க இப்பதானே சொல்றீங்கன்னு சொல்லி மிக அதிக அளவுல பெண்கள் நம்மோடு இணைஞ்சுக்கிறாங்க. அதனால நாம் நாம் அவர்களை தேடி தேடி போகும்போது உறுதியாக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மட்டுமல்ல, நாற்பது தொகுதி, அது மட்டுமல்லாது இனி நம் அண்ணனோட ஆட்சியை நம்ம எல்லாராலையும் உறுதியாக உருவாக்க முடியும். இது என்னோட அனுபவத்தை தான் நான் இங்க பகிர்ந்து கொள்ள நினைச்சேன், அதை சொல்லிட்டேன். அந்த நாளுக்காக நம்ம எல்லாரும் ஏங்கி ஏங்கி காத்து இருக்கிறோம். ஈழத்துல நம் உறவுகள் பட்ட வேதனை, வலி எல்லாமே நமக்கு தெரியும். அதற்கு பழி தீர்க்கிறதுக்கு நம்மால செய்யக்கூடிய ஒரே காரியம் நம்ம அண்ணனை ஆட்சியில ஏத்துறது மட்டும்தான். அதுக்கு எனக்கு தெரிந்த வழி மக்களை நேரடியாக சென்று சந்திப்பதுதான். அதை சந்திச்சு நம் உறவுகளை கொண்டு வந்தோம்னா உறுதியாக நம்மால வென்றெடுக்க முடியும் என்பதை இந்த தருணத்துல இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்த அன்பு உறவுகளுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.